எல்லோருக்கும் இனிய வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் சூரியனுடைய உத்தர நட்சத்திரம், அப்புறம் சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திரம். வைகாசி மாதத்திலே வளர்பிறை ஏகாதசி திதி. வைகாசி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். மோகத்தை தீர்த்து பாபத்தை தீர்த்து நன்மையை தருகின்ற ஏகாதசி. ஏன்னா மோகம் இருக்கிற வரைக்கும் பாபம் இருக்கும். ஆசை அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு இயன்ற தரம் என்னார் இல்லையா? அப்போது இந்த காமம் மனதுக்குள்ளே லோகாயத்தமாக போகின்ற பொழுது பாபமும் கூட சேர்ந்து வரும். அதை வெல்ல வேண்டும். அதை வெல்வதற்கு இறைவனுடைய அருள் தான் வேண்டும். அதுதான் பாரதி மோகத்தை கொன்றுவிடு அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்திவிடு அப்படின்னுட்டு ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். இந்த ஏகாதசி மாதிரியான விரதம் உலகத்திலேயே சிறப்பானது கிடையாது. ஸ்ரீராமர்கிட்ட வசிஷ்ட மகரிஷி அழகாக சொல்கிறார், எத்தனையோ விரதங்கள் குறித்தெல்லாம் நம்முடைய சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஏகாதசி விரதம் மாதிரி ஒரு உத்தமமான விரதம், எல்லாரும் கடைபிடிக்கிற மாதிரி ஒரு விரதம் உலகத்திலே வேறு கிடையாது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பாற்ற தவறினாலும் ஏகாதசி விரத பலனானது அது இருப்பவர்களை காப்பாற்ற தவறாது அப்படிங்கிறது சாஸ்திரம். ஒரு முறை யமலோகப்பட்டினத்திற்கு ஒரு ரிஷி போயிருந்தாராம். அவர் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தர். அவர் போயிருந்த பொழுது அந்த யமலோகத்தினுடைய தென்பகுதியிலிருந்து ஒரே கூக்குரல், ஐயோ கொல்றாங்களே, ஐயோ நெருப்பில் இட்டு காய்ச்சுறாங்களே, ஒவ்வொரு விதமான தண்டனைகள் அவங்க அலறது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துருந்தா, சில நேரங்களில் பார்த்துருந்தா, நம்ம உள்ளே போகும்பொழுது அங்கே ஒரு சில கஷ்டங்களெல்லாம் நமக்கு காதில் தெரியும். ஏன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு தண்டனை, அந்த தண்டனை பொறுக்க முடியாமல் அவர்கள் அலறுவது, அது சில இடங்களில் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இவங்க தப்பு பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க நரகத்தில். இந்த தப்பு பண்ணிட்டு வந்தவங்களுக்கு தக்க தண்டனைகள் அந்த யம தூதர்கள் கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நரகங்கள், எண்ணிறந்த நரகங்கள் என்கிறார். நிரயம் நரகம். ஏன்னா சில பேர் செய்கிற தப்பை பார்த்தா புதுசாகவே நரகத்தை உண்டாக்க வேண்டியிருக்குமா, அந்த மாதிரி நிறைய நரகங்கள் இருக்கின்றன. அந்த நரகத்தில் ஒவ்வொரு விதமான வாதனைகள், வேதனைகள் அப்படி இருக்கும் பொழுது இந்த முனிவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சான். அப்போது அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார் யமதர்மனை பார்த்து, அடடா இன்னைக்கு ஏகாதசி நாளாச்சே அப்படின்னுட்டு சொன்ன உடனே எங்கிருந்தோ ஒரு இனிமையான காற்று வந்தது, அந்த கூக்குரல் நின்று விட்டது. அந்த கூக்குரல் நின்று விட்டது. இவர் உடனே பார்த்தார், இவ்வளோ நேரம் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூக்குரல் நின்று விட்டதேன்னு பார்த்தா எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களாம். அந்த நரக வாதனையே இல்லை அந்த இடத்துல. இந்த ஆழ்வார் பாசுரமே சொல்லுது, நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. அப்பேற்பட்ட எம்பெருமானுடைய விரதம் இல்லையா? அன்னைக்கு முழுக்க முழுக்க பகவத் பக்தி பாராயணம் தானே பண்ணுறோம். விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், ஆழ்வார்களுடைய பாசுரங்களை படிக்கிறோம். அப்புறம் எப்படி நரகவாசம் இருக்கும்? ஒருவன் அவன் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் கூட அந்த ஏகாதசி விரதம் இருந்து இவற்றையெல்லாம் பாராயணம் செய்கின்ற பொழுது அவனுக்கு அந்த துன்பங்களெல்லாம் மறைந்து விடும். அதுதான் ஏகாதசியினுடைய ஒரு பெரிய மகத்துவம். இந்த ஏகாதசி விரதம் அப்படிப்பட்ட ஏகாதசி விரதம். ராமருக்கு வசிஷ்டர் சொல்கிறார், ஏகாதசி விரதம் மாதிரி ஒரு விரதமே கிடையாது. அதுலேயும் வைகாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த மோகினி ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசியை யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு துன்பம் என்பதே கிடையாது. இதில் பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு மிக முக்கியமான என்ன, துன்பங்களுக்கு காரணம் பாவங்கள். அந்த பாவங்கள் ஒரு மனிதனை விட்டு போய்விட்டால் அவனுக்கு துன்பங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. காசஸ் ரெமெடி அப்படின்னு சொல்லுவோம். எது காரணமோ அந்த காரணத்தை வராமல் செய்து விட்டால் நமக்கு அந்த காரணங்களினால் வருகின்ற காரியங்கள் அதனுடைய விளைவுகள் இல்லாமல் போய்விடும் இல்லையா? இதைத்தானே சொல்கிறாரு. இதை பெரியாழ்வார் ஒரு பாசுரத்திலே, அழகான பாசுரத்திலே சொல்கிறார். எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே. யார்? பெருமாளை பற்றி சொல்கிறார். எம்மனா என் குல தெய்வமே, என்னுடைய நாயகனே, நின்னுளேனாய் பெற்ற நன்மை உலகினில் யார் பெறுவார்? நீ என்னுடைய மனதிலே வந்து தங்கிய பிறகு நான் அடைந்த நன்மை இருக்கிறதல்லவா? என்ன சொல்கிறார் அவர்? நரகமே சொர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பி. பெருமாள் வந்து நெஞ்சில் நின்ன பிறகு பாவம் செய்கிறதுக்கு மனசு வருமா? அந்த பாவம் தான் ஒட்டுமா? குலசேகர ஆழ்வானுடைய பதிகங்கள் 10 படித்தவர்களுக்கு பாவங்கள் நில்லாவேன்னு ஒரு பலச்சுருதி சொல்லுது. ஆழ்வார்களுடைய தமிழுக்கு அத்தனை ஏற்றம் இருக்குது. அதனால தான் ஒரு பாசுரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க, உங்களுடைய தொந்தரவெல்லாம் போயிடும் அப்படி என்பதை அனுபவபூர்வமாக சொல்லுகின்றோம். அப்போ என்ன சொல்கிறாரு? எம்மானா என் குலதெய்வமே, என்னுடைய நாயகனே, நின்னுளேனாய் பெற்ற நன்மை உலகினில் யார் பெறுவர்? நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவங்களெல்லாம். நம்மன் என்ன நமன்னு அர்த்தம், யமன் அப்படி என்று அர்த்தம்.
அது என்ன பண்ணுமா, நம்ம மேலே நெஞ்சில் ஏறி மிதிக்குமா. எது மிதிக்குது? அந்த பாவங்கள் வந்து மிதிக்குது. பாவங்கள் அப்படியே சுமை போல சேருது. எப்படி புண்ணியங்கள் வட்டி போட்டு வளருதோ அதே மாதிரி பாவங்கள் பிராயச்சித்தம் செய்யாத போது உடனே அதுவும் பெருசாக வளர்ந்துடுது. வளர்ந்து எப்படி ஆகிடும், ஒரு கட்டத்தில் நம்ம மேலே உட்காந்து ஒரு பெரிய ஆள் நம்ம தூங்கும்போது மேலே மாரில் உட்காந்து அழுத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வலி, அந்த மாதிரி வலியே ஆழ்வார் இந்த இடத்துல சொல்கிறாரு. நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவங்கள் எல்லாம். நான் ஒரு ஏகாதசி விரதம் இருந்தேன், பெருமாளுடைய ஸ்தோத்திரங்களை படித்தேன், ஆழ்வாருடைய பாசுரங்கள் படித்தேன். சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே, எல்லாம் படபட பட பட படன்னு போயிடுச்சு. அனுமனுக்கு பிரம்மாஸ்திரத்தில் ஒரு கட்டு கட்டுறான். யார்? இந்திரஜித். உடனே இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஜனங்கெல்லாம் ஐயோ அனுமன் மாட்டிக்கிட்டானேன்னுட்டு அந்த கட்டு சின்ன கட்டாக இருக்கே, இது விலகிட்டா என்ன பண்ணுறதுன்னுட்டு அவங்க தங்கள் வீட்டில் உள்ள சணலை கொண்டாந்து அனுமனுடைய உடம்புல சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. அப்போ இந்திரஜித்து தலையில் அடிச்சுக்கிட்டாங்களா அந்த மூல ஜனங்களை என்ன சொல்கிறது, பிரம்மாஸ்திரம் கட்டின பிறகு வேற சணல் கயிறு கட்டினா பிரம்மாஸ்திரம் தானாக போயிடுமே, சணல் கயிறு கட்டினா பிரம்மாஸ்திரம் தானாக போயிடுமே. அந்த மாதிரி எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் கூட சணல் கயிறுக்கு பிரம்மாஸ்திரம் விலகுவது போல இந்த பாசுரத்துக்கு நம்முடைய மன கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும் என்பதுதான் உண்மை. அதற்கு இந்த அற்புதமான பாட்டு, சும்மனாதே கைவிட்டோடி தானாகவே விலகி போயிடுமா, தூறுகள் பாய்ந்தனவே. வர்ற ஏகாதசி அன்னைக்கு இந்த பெரியாழ்வார் பாசுரத்தை பாடி நீங்கள் விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம்.